வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு நான் வந்து போயிட்டு வந்து அந்த நாதாரி நாயை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் மல்லி, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சப்பாத்தி மாவு வந்து பேசுகிற டைமில் வந்து நீ வந்து விஜய் என்னடா வந்து பேசிகிட்டு இருக்க, இங்கே வந்து மனைவி கூட வந்து ஜாலியாக வந்து ரொமான்ஸ் வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஜாலியாக அஜால் குஜால் வேலையெல்லாம் பண்ணிவிட்டு நீ வந்து போயிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து டீல் பேசிட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறியா? சரி, இல்லை நீ வந்து மல்லியை வந்து கூட்டிகிட்டு போகிறது வந்து உனக்கு வந்து ரொம்பவே வந்து நல்ல விஷயம். நீ வந்து மல்லியை வந்து கூட்டிகிட்டு போனேன்னா வந்து உனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடைக்காது நினைக்கிறேன். ஆனால் மல்லியை வந்து கூட்டிகிட்டு போகாமல் நீ வந்து சைலண்ட்டாக நீ மட்டும் வந்து போயிட்ட அப்படின்னா வந்து அந்த இடத்துல வந்து வேறு மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து உண்டாகும். அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. உனக்கு வந்து கோபத்தில் என்னென்ன முடிவு எடுக்கணும், எப்படி வந்து முடிவு எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி தெரியாது. அதே மாதிரி நல்லா இருக்கும்போது நீ வந்து உன்னால் வந்து எந்த மாதிரியான ஒரு முடிவும் வந்து எடுக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒழுங்காக வந்து மல்லியும் வந்து கூடவே வந்து கூட்டிகிட்டு போகிறது வந்து உன்னுடைய நல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். ஆனால் நீ வந்து கூட்டிகிட்டு போக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து தெரியும். இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல ஒரு ஆணையை வந்து கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கையும் காலமாக வந்து நல்லாவே வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டா. உன் கண்ணால் வந்து பார்த்ததை அதை வந்து ஒரு கேமராவோ இல்லை வந்து ஒரு வீடியோ வந்து ஃபோனில் வந்து எடுத்திருந்தா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து விஷயம் வந்து தெரிய வந்திருக்கும். பக்காவான ஒரு ஆதாரமாக வந்து இருந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து அதை வந்து பண்ணாமல் நீ வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுட்டு இப்போ வந்து புலம்பிக்கிட்டு இருந்தா எப்படி வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியும் சொல்லி சொல்லு. கண்டிப்பாக வந்து நீ வந்து பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரிய வருது. சரி ஓகே, அந்த கையுங்காலமாக வந்து மாட்டினா அப்போவே வந்து பிடிச்சிருந்தா வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. ஆனால் நீ வந்து மிஸ் பண்ணிட்ட மல்லி, கண்டிப்பாக வந்து உன்னுடைய தப்பு உன்னுடைய தவறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து ஒத்துக்கோ. நீ வந்து மிஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து புலம்பிக்கிட்டு இருந்தால் வந்து ஒரு பிரயோஜனமும் வந்து கிடையாது. அது இல்லாமல் அன்னபூர்ணிக்கும் கதிரேசனுக்கும் இது மனோகருக்குமே வந்து தெளிவாக வந்து சொல்லியாச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, அவள் வந்து கையும் காலமாக வந்து மாட்டினா, ஆனால் இருந்தாலும் வந்து நான் தான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அவளுக்கு வந்து கரெக்டான ஒரு ஆதாரத்தை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணி வந்து மாட்டிக்கிட்டான்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அவளை வந்து உரு தெரியாமல் வந்து உருக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மல்லி நீ புள்ள, நீ வந்து அவளை வந்து அப்பயே வந்து ஒரு யாரடி இது அது ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு அடி போட்டு அவளை வந்து ஃபோனை வந்து பிடுங்காமல் நீ வந்து சும்மா வந்து விட்டு விட்டு இப்போ வந்து கதையாக வந்து பேசிகிட்டு இருக்க. எல்லாம் வந்து உன்னை சொல்லணும், உனக்கு வந்து எதுவுமே வந்து தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து, இல்லைம்மா அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது பெரியம்மா, நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஆதாரத்தை வந்து வச்சுக்கிட்டு தான் அவகிட்ட வந்து பேசணும். மற்றபடி வந்து சும்மா வந்து நம்ம வந்து எந்த ஆதாரமும் வந்து இல்லாமல் நம்ம வந்து எல்லாரும் முன்னாடி வந்து எல்லாமே வந்து போய் வந்து பேசிட முடியாது. ஸோ அதுக்கான நேரத்தை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தணும். எப்படியாச்சும் வந்து கரெக்டான ஒரு ஆதாரத்தை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து நான் வந்து முதல்லேருந்து வந்து சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து யாரும் வந்து கேட்கல, என் பேச்சை வந்து யாரும் வந்து மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்ட் தான் மனோகர், என்ன பண்ணுறது, யாருக்கும் வந்து ஒன்றும் வந்து தெரியல, என்ன தான் வந்து பண்ண முடியும், ஏதோ வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க, ஆனால் இருந்தாலும் வந்து அவங்க வந்து அதை வந்து பெருசாக வந்து எடுத்துக்கல. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கொடுத்தீங்க பார்த்தீங்களா ஒரு ஐடியா, மனோகருக்குள்ளே வந்து இந்த மாதிரியான ஒரு ஐடியா வந்து வந்தது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விஷயம், ஒரு சூப்பரான விஷயம். அதுவும் இல்லாமல் எப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த வந்து நம்ம மனோகர் வந்து அசால்ட்டாக போகிற போக்கில் வந்து தட்டி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்களேன். அவங்க வந்து எப்படி வந்து அவ வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ப வைக்கிறது, அதுக்கான ஒரு பக்காவான ஒரு ஆதாரம் வந்து வேணும்ல, அந்த ஆதாரத்தை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து கண்டிப்பாக வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த ஆதாரம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, நான் வந்து ஃபோனு அது இது எல்லாமே வந்து பண்ணிட்டாவ அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டேன். ஆனால் இருந்தாலும் வந்து அவகிட்ட வந்து நம்ம வந்து பக்காவான ஒரு ஆதாரத்தை வந்து வாங்கணும். அது என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு ஆதாரம் வந்து எங்கிட்ட இருக்குது, அந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து சொல்கிறாரு. மனோகர் சொன்ன ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. Wow, what a man, you are a mind blowing man. இதுதான் மேன் எங்களுக்கு வந்து தேவை. டிஎன்ஏ டெஸ்ட்டு எப்படி வந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு என்ன வந்து பிளட்டு தான் வந்து தேவையா? கண்டிப்பாக வந்து பிளட்டெல்லாம் வந்து தேவையில்லை. என்ன பிளட் இல்லாமல் எப்படி வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுப்ப மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து கேட்குறாங்க. மக்கு சாம்பிராணி வந்து நீ மனோகர் கிடையாது, நீங்கள் தான் வந்து மக்கு சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா வந்து ப்ரூவ் பண்ணிட்டாருங்க நம்ம மனோகர் இருந்துட்டு. டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வந்து என்ன பிளட்டு தான் வந்து தேவையா? பிளட்டு கூட வந்து என்ன ஒரு ட்ராப் இருந்தால் போதும். அது இல்லாமல் அவங்களுடைய முடியோ இல்லை வந்து வேறு ஏதோ அவங்க பயன்படுத்துறது ஏதோ ஒன்று இருந்தாலே வந்து போதும். கண்டிப்பாக வந்து அதை வச்சு நம்ம வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்துடலாம். ரேணுகாவுடைய முடி வந்து ஈஸியாக வந்து கிடைச்சிரும். ஆனால் அந்த சொட்டத்தலை முடியில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து முடி எடுக்கிறது, அவருக்கு வந்து முடியே இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து சொல்கிறாரு. கரெக்ட் மனோகர், நீ வந்து பயங்கரமான ஒரு கேடியா, நீ எல்லாரும் வந்து உன்னை வந்து பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் மட்டும் நம்பவே மாட்டேன். நீ தான் அந்த வீட்டில் வந்து தெளிவாக இருக்கிறது எல்லாமே வந்து உனக்கு வந்து தெளிவாக வந்து புரியுது. ஆனால் இருந்தாலே அந்த இடத்துல வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து பட்டத்தை வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து சத்தியமாக வந்து நம்ப மாட்டேன், நீ வந்து பைத்தியக்காரன் மாதிரி வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். சரி ஓகே, சூப்பரான விஷயத்த வந்து சொல்லியிருக்கேன். இதை வந்து உடனே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்க முடியும். ஸோ அதுக்காக நீ வந்து எப்படியாச்சும் வந்து அதை வந்து உடனே வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை. கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியாமல் வந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வேறு ஏதாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு பக்கவான ஒரு ஆதாரத்தை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வரும். அந்த ஆதாரம் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவளை வந்து கையும் காலமாக வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.